கடல்வழி மார்க்கங்கள் தமிழ்நாட்டிற்கு மூன்று பிரிவுகள் இருந்து மூன்று எல்லைகளிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும். ஒரு காலத்தில் தென்கிழக்கு பிராந்தியங்களை பாதுகாத்த பெருமை தமிழீழ தாயக போர் மறவர்களுக்கு உண்டு. அந்த தாயகத்தை அவர்கள் மீட்டெடுப்பதில் இந்தியாவின் பக்கம் தன் கவனத்தை திருப்பி தமிழ்நாட்டையும் பாதுகாத்தார்கள் என்பதை இன்றைக்காவது இந்திய அரசு புரிந்து கொள்ள வேண்டும். கர்நாடகா மங்களூர் கடலோர கடற் கடற்கரை, ஆந்திர கடற்கரைகள், கேரளா கடற்கரைகள் இதுவரை பாதுகாக்கப்படவில்லை. தமிழ்நாட்டு மீனவர்கள் சிங்கள பேரினவாத இராணுவத்தால் கைது செய்யப்பட்டாலோ அழித்தொழிக்கப்பட்டாலோ அவர்கள் இந்திய மீனவர்கள் என்று இந்தியா ஒருபோதும் ஒத்துக்கொண்டதில்லை. தமிழ்நாட்டு மீனவர்கள் என்று தமிழ்நாட்டின் பக்கம் தலை சாய்த்து விட்டு தப்பித்துக் கொள்ளுகிறார். ஆனால் தமிழ்நாடு இப்பொழுது சொல்லுகிறேன், தன் உரிமையை பாதுகாப்பதற்கும் தன் எல்லையை பாதுகாப்பதற்கும் இந்திய அரசை நம்பாமல் தனியாக தமிழக கடலோர பாதுகாப்பு படை என்பதை உருவாக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் நம் தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய ஆபத்தை இலங்கை அரசு எண்ணிக்கொண்டிருக்கிறது. ஸ்ரீலங்கா பேரினவாத அரசு தமிழ்நாட்டை குறிவைப்பதில் கவனமாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் திரிகோணமலையில் அமெரிக்க உளவு நிறுவனங்களும் கிளிநொச்சி போன்ற பகுதிகளில் சீன கைப்பாவைகளும் இன்றைக்கு இறங்கி அவர்களுக்கான சொந்தமான இடமாக வரையறுத்து கொடுத்திருக்கிறது ஸ்ரீலங்கா பேரினவாத சிங்கள அரசு.